ஹலோ, யாரா இருக்கீங்களா நண்பர்களே?
நண்பர்களே, நாங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறோம். நீங்கள் என்ன ஊர்?
நீங்கள் எங்கிட்டு வந்து பேசுகிறீங்க?
நீங்கள் என்ன ஊர்லேருந்து பேசுகிறீங்களோ கமாண்டை போடுங்க. சுமி இப்போ தமிழில் பேசும், இல்லை நான் தெலுங்கில் பேசுவேன், அவள் தமிழில் பேசுவாள். நான் தமிழில் பேசுவேன், அவள் தெலுங்கில் பேசுவாள். ஓகேயா?
ஓகேயா.
என்ன பண்ணுற?
ఏం చేస్తావు?
சாப்பிட்டியா?
నువ్వు తిన్నావా?
నువ్వు తిన్నావా?
నా సాப்பிடல.
ஏன் சாப்பிடல?
నువ్వు ఎందుకు తినలేదు?
ఎందుకు తిన్నావు అన్నము?
நான் இன்னும் சாப்பிடவே இல்லை.
నన్ను వదిలేసి నువ్వు అన్నం తింటావా?
நான் தான் சாப்பிடல சொன்னனே.
சரி.
ரீல்ஸை கன்ஃபியூஸ் ஆகி ஓடிடுவாங்க, வெயிட் பண்ண வரட்டும்.
நாங்கள் தமிழ்நாடுங்க, தமிழ்காரங்களா வாங்க, தெலுங்கு இல்லைங்க. சும்மா நாங்கள் பேசி பழகி பார்த்தோம்.
நாங்கள் அனைத்து மொழிகளிலும் மதிக்கிறவங்க.
இந்தியாவில் உள்ள அனைத்தும் பேசுவோம்,
மொழியும் மதிக்கிறோம், எல்லாத்தையுமே மதிப்போம்.
மதிப்போம்.
எம்மொழியும் நம்மளுடைய மொழி தான். மொழி புரியறதுக்கு மட்டும்தான். அதனால் அது எந்த பேசினாலும் பிரச்சனை இல்லை.
வாங்க, யார் இருக்கிறது? யாரோ வந்து எட்டி பார்த்தாங்க, அப்படியே ஓட்டாங்க.
ஒரே ஓட்டம் பிடிச்சிட்டாங்க. இது அது இல்லடா அப்படின்னு விட்டாங்க.
இது அது இல்லை, அதே தான் அதே தான் அதே தான் அதே தான் அதே தான். வாங்க லைவுக்கு வாங்க, வாங்க சண்டை போடலாம். சண்டை போடுறதுக்காச்சும் வாங்கப்பா, ஏன்பா இப்படி பண்ணுறீங்க?
இப்போ கூட நீ எப்படி நீ என்ன சொல்லி கூப்பிட்டாலும் வரமாட்டாங்களாம்.
என்ன சொன்னாலும் வர மாட்டீங்களா?
அதேதான்.
வந்து தான் ஆகணும் லைவுக்கு. நம்ம லைவு தான் முக்கியம். ஹிந்திக்காரங்க லைவெல்லாம் கட் பண்ணிட்டு வாங்க.
ஹிந்திக்கார லைவை பற்றி நீ பேசக்கூடாதுங்க.
இல்லை, அவங்கெல்லாம் ஹிந்திக்காரங்க லைவ்,
వాళ్ళు చేసేదే சரியில்லை இது.
அவங்க லைவ்ல போய் உட்காந்துக்கிறாங்கல்ல, அதனால சொன்னேன். அங்கே யாரோ வந்திருக்காங்க பாரு, ஹாய் போட்டிருக்காங்க. ஹாய்
ஹாய் பார்த்திபன், வணக்கம்.
பார்த்திபன், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் போட்டு விட்டு
அவர் ஓடிவிட்டார். அதிலிருந்து கோவால் எஸ்கேப்பு.
ஓடி விட்டார் ஐயா, ஓடி விட்டார் ஐயா. என்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்க?
அதையாச்சும் போட்டு போயிருக்க கூடாதா?
ஏன் அதை வச்சு நீ என்ன பண்ண போகிற?
தெரிஞ்சுக்கலாமேன்னுட்டு தான், என்ன ஊருன்னுட்டு. அந்த ஊர்லேருந்து கூட நம்ம பார்க்குறாங்களேன்னுட்டு ஒரு ஆசை. ஓ, இவ்வளோ தூரம் போதா அப்படின்ட்டு. என்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்க சொல்லுங்கள்.
யூடியூப் எந்த நாட்டிலலாம் இருக்கோ அத்தனை நாட்டுக்கும் எல்லாருமே போவோம். என்ன ஒன்று அவங்களுக்கு?
யூடியூப் பூமி முழுக்க இருக்கு.
ஆஹா, அப்போ பூமி முழுக்க நம்ம போவோம்.
யூடியூப் இல்லாத இடமே இல்லை. சொல்லுங்க பார்த்திபன், இருக்கீங்களா? பார்த்திபன் தானே?
பார்த்திபன் இல்லைன்றது நல்லாவே தெரியுது.
அப்போ வேற யார் அது?
அவர் போய்விட்டார்.
ஹாய் போட்டு போயிட்டாரு. நான் என்ன சொல்கிறது? சொல்லுங்க, என்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்க? யாரோ பார்க்குறீங்களே, என்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்க?
அவங்க சும்மா பார்க்குறாங்க.
சும்மா பார்க்கல, நீங்கள் என்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்க அது மட்டும் சொல்லுங்க.
சும்மாவே பார்ப்போம். டாடி, சும்மாவே.
நீங்கள் சொன்னால் தானே நாங்கள் சொல்ல முடியும். நாங்கள் சென்னை. ஒரு கமெண்டை போட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நேற்றாச்சும் 6 வியூ வந்தது, இன்றைக்கி 2 வியூவிலே நிற்கிது அப்படி. யூடியூப் சார் அட்மின் அவர்களே, கொஞ்சோண்டு எங்களுக்கு வியூ தரக்கூடாதா?
கேரளா.
டெய்லியும் லைவில் தானே உட்காந்துருக்கோம் 2 நாளாக. இன்றைக்கி 3வது நாள். 3 பேர் விட்டுருக்காங்களே பத்தியா? ம் சுமி மேடம்.
దాంట్లో కూసుకేది దీంట్లో 10 నిమిషాలు నువ్వు కూసుకో సరిపోతుంది.
இப்படியே யாராவது இருந்தீங்கன்னா எழுதி போடுங்க.
என்ன வந்திருக்கு? டு கனெக்டடா? ஒய்.
Try again கிடையாது.
ஏன்டாடி அப்படி வந்தது இப்போது?
நெட்வொர்க் எரராக இருக்கும். நெட்வொர்க் தானே பிரச்சனை.
இங்கேயும் ஒரு ஈ காக்கா இல்லை. சரி டாடிம்மா, உனக்கு பிடிச்ச சின்ன வயசில் உங்கள் அம்மா சொன்னதோ இல்லை யாரோ சொன்ன கதை எனக்கு ரொம்ப பிடிச்சும் அந்த கதை அப்படின்னா எந்த கதை சொல்லுவ?
காக்காவோ.
சின்ன ரொம்ப ஷார்ட்டாக டக்குன்னு முடிச்சிடலாம்.
எனக்கு எப்பயுமே ராஜாராணி கதை பிடிக்கும்.
உங்கள் அம்மா சொல்லுவாங்களா?
எல்லா கதையும் சொல்லுவாங்க.
உங்கள் அம்மா சொன்ன ஒரு கதை சொல்லு.
ஞாபகம் இல்லையா?
எங்கள் அம்மா இது வரைக்கும் கதை சொன்னதே இல்லை டாடி எங்ககிட்ட. ஒரு கதை கூட எங்கள் அம்மா சொன்னதே இல்லை. அதே மாதிரி எங்கள் அம்மா எனக்கு நினைவு தெரிஞ்சு வந்து சோறு போட்டு ஊட்டினதே இல்லை. உங்கள் அம்மா ஊட்டியிருக்காங்களா? எங்கள் அம்மா ஊட்டினதே இல்லை. மகா பாரு, எங்கே போன மகா அப்போது?
மகா ஒரே லவ் மூட்லேயே இருக்கு மகா.
எங்கே சாப்பிடுது? அண்ணா இங்கே குத்த வச்சு உக்காந்துருக்காரு. நாட்டுக்கோழி முட்டை வருதா வாத்து முட்டை வருதான்னு தெரியாது. மகா நீ சொல்லு, உங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்து உனக்கு சொல்கிற ஸ்டோரி எதாவது ஞாபகம் இருக்கா?
ஐ பத்தியா, மகா வந்தாலே அகில் வந்துடுவார்.
என்ன அம்மா புருஷ் பூரணம் அம்மா பூர்ணமாவா?
பத்தியா அகில் ராஜா. யோ
என்னது பூர்ணமானா?
நக்கலையா யோ.
அதான் என்ன அக்கையில் என்னமோ போட்டிருக்கேன். பூர்ணமானா என்னது? ரெடினா ரெடி. இது பூரணம்னா அம்மா ஓ அம்மா புராணம். ஓ ரைட், புரிஞ்சிருச்சு. லேட்டாக திடீர்னு தோணுச்சு. என்னடா இது?
நீ தான் பண்ணி வச்சிருக்கியா?
நான் எதுவும் பண்ணல.
என்னடா இதுன்னு நான் என்ன சொல்றேன்?
திடீர்னு எப்படி இப்போ அது வந்துச்சு இதில்? செட் ஹேங் ஆகுதா?
தெரியலையே. அந்த ஐடியில் சச்சின் இல்லாவில் ஷோவாச்சா லைவ் காட்டுச்சா அகில்?
லைவ் காட்டுதா? இரு வரேன். இல்லை ஒரு நிமிஷம் இருங்க, கிளியர் பண்ணிட்டு வரேன். ஃபோன் இது ஆகுது.
நம்ம எந்த.
அக்கா எனக்கு ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. காட்டு தான், ஏன்னா வியூ மட்டும் வரல,
ஏன் வியூ வரலன்னு எனக்கு புரியல.
அப்படியே நிற்கிது. எனக்குமே புரியல. நம்பர் 1 தான் ராசின்ற மாதிரி நிற்கிது.
அவரும் வந்தாரு ஹாய்ன்னு போட்டு போயிட்டார்.
சாப்பிட்டியா அகில்?
என்னதான் போடுமா இதுன்னு தெரியல.
ஹாய் சிவராமன், நவீன்குமார், எப்படி இருக்கீங்க?
டாடி நான் போய் சாப்பாடு போட்டு வந்து ஊட்டுவா உனக்கும் சாப்பிட்றேன். இல்லை உனக்கு போட்டது கொடுத்துருவா. இல்லை சாப்பிட்ற முடியல இருக்கே இல்லையா, அதான் சொல்லு.
சாப்பிடலாம் போ, போய் போட்டு போ.
அது யார்? அகில் என்ன சாப்பிட்ட? மகா சாப்பிட்டல நீ அப்பயே? ஹாய் சபரிநாதன், எப்படி இருக்கீங்க?
போய் போட்டு போ, எடுத்துக்கினே போ, பேசிக்கினே போ.
பேசிட்டெல்லாம் போக முடியாது. பிளேட் என்ன வாயில் எடுத்துன்னு வருவாங்க. பேசிக்கினே போடுறான். அண்ணா என்ன வெள்ளையா இருக்கீங்களா? அண்ணா திரும்ப திரும்ப அண்ணா வெள்ளையாக தான் இருப்பாங்க.
நீ எப்பயுமே வெள்ளையாக தான் இருப்ப. லைக் போட்டுட்டேன். இனிய இரவு.
இங்கிலீஷில் கூலான எழுத்தான் டேடிமா.
ஆ,
இங்கிலீஷில் கூலான எழுத்து என்ன எழுத்தான்?
இங்கிலீஷில் கூலான எழுத்து அகில் கிட்ட கேளு.
அகில்கிட்ட கேட்கணுமா? இனிய இரவு வணக்கம்.
மகா கிட்ட கேட்டால் நாக்கு தள்ளுதுன்னு. மகா நாக்கு தெளிது.
Thank you Vasuki, நல்லா இருக்கீங்களா? Thank you.
AC.
AC. ஓ அதுக்கா பத்தியா? அகில் பத்தியா? நல்ல ஆள்கிட்ட தான் மாம்சு கேட்க சொல்லியிருக்கப்போ அகில்கிட்ட கேளுன்னு.
அகிலை பற்றி உனக்கு என்ன தெரில அகில்.
ஆமாம் டாடி, எனக்கு சத்தியமாக தெரில. நீ ஏன் அகில கேட்க சொன்னு கூட எனக்கு புரியல.
ஹாய்
ஒயிட்டு வருவாங்க அரவிந்த், ஒயிட்டு வருவாங்களாம்.
அரவிந்த்.
வியூஸ் நீ சொன்னதுக்கு இப்போ தான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரு. நோ நோவா.
10 நிமிஷம் ஆச்சு. நீங்கள் மட்டுமாச்சும் லைக் போட்டீங்களே, மிக்க நன்றி ஐயா. என்னன்னு புரியல.
எனக்கு அதான் எனக்கும் புரியல. இரு. ஏசிக்கு நடுவில் இருக்குது, அது கூலாக இருக்குது. ஏசிக்கு நடுவில் இருக்கும், அது கூலாக இருக்கும். ஒன்றுமே புரியல.
ஆமாம், பி ஏபிசி பி நடுவில் இருக்குல்ல, குளிராக இருக்குது.
ஹாய். ஓ ஐயோ, எங்கேருந்தான் வரீங்களோ தெரில இவ்வளோ அறிவாளியா. ஹலோ, உங்கள் அறிவெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஃப்ரீசரில் தான் வைக்கணும். இன்னும் இந்த மாதிரி மொக்க ஜோக்கெல்லாம் சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு இப்போ தான் நீங்கள் கம்மிட்டட் ஆகுறீங்கன்னா இந்த மாதிரி லவ் இந்த மாதிரி காமெடிலாம் பண்ணாதீங்க. சத்தியமாக அப்புறம் ஓகேவா ஆகாது, எல்லாருமே கேன்சல் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஏன் அவங்கள எதுக்கு திட்டுற?
நான் திட்டலப்பா, இந்த மாதிரி மொக்க இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. கிரிஞ்சி கஞ்சிலாம்.
அவர் கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு. அகில் பார் கரெக்டாக ஏசின்னுட்டார்.
சிஸ்டர் கொஞ்சம் டியூப் லைட்டு தானா? நானா? ஆமாம், கொஞ்சம் தான், நிறையவே இருந்துட்டு போட்டோம். அதுக்கு இந்த மாதிரி மொக்க மொக்கையாவா? வழிகாட்டும் காய்கறி எது சொல்லுங்க டாடி? எது?
வழிகாட்டும் காய்கறியா? கேள்விப்படவே இல்லை.
வாழைக்காய்.
ம்,
வாழைக்காய் இல்லையே.
வழிகாட்டுறது என்னது?
கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், பச்சை மிளகாய், தக்காளி.
அகில் அதுக்குள்ளே அங்கே டேலி பண்ணியிருக்கான். சொல்லு அகில். மகா மகா இருக்கியா?
பீட்ரூட்டா டாடி? பீட்ரூட்டா?
பீட்ரூட் பத்தியா?
யார் இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அரவிந்த் இருக்கீங்களா இல்லையா? அரவிந்த் என்ன ஸ்பெஷல்?
அரவிந்த்.
சாப்பிட்டீங்களா?
அரவிந்த். டாடி, நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம்.
ம்.
ஆனால் இவளுங்க எல்லாம் தூங்கிட்டாளுங்க. நைட்டுக்கு திருவிழா இருக்குது டாடி நமக்கு. எழுப்பி எழுப்பி ஒரு ஆட்டம் காட்ட போகிறாளுங்க. நைட்டுக்கெல்லாம் நடக்க இப்போ தூங்கிட்டாளுங்கன்னா அப்போ நைட்டில் அப்படி தான் சரசம் பண்ணுவாளுங்க.
என்ன பண்ண? ஹலோ.
எப்படி? நல்லபடி தாங்க இருக்குது. ஒன்றும்
மகா போயிட்டியா அதுக்குள்ள?
மகா இருக்கியா?
மகா ஒரே லவ் மூட்லயே இருக்கு போ. ஹலோ, யாராவது இருக்கீங்களா?
ஹலோ. மைக் செட்டிங் மைக் டெஸ்டிங்.
4 பேர் காட்டுச்சு. 4 பேரில் 3 பேர் ஓட்டிங்க, மீதி ஒரு ஆள் காட்டுது.
மகா செத்துட்டாவா? ஐயோ ஐயோ.
யார் இது?
வேற யாரு? நான் தான்.
அகிலையோ நக்கலையா? ஏன்?
அகில் தான்.
சுத்தி சுத்தி.
Thank you so much அம்மா அப்பா, நன்றி. ஹாய் எஸ்சிவி, ஹாய் காதர். டாடி, கோழி எதுக்கு முட்டை போடுதாம்?
ம்.
முட்டை போடலன்னா முட்டை எதுக்கு முட்டை போடுது? போடலன்னா உடஞ்சிருமோ? அப்படியா? இல்லையே டாடி, எதுக்கு டாடி?
தெரியலையே, அகில் கிட்ட கேளு.
தெரியலையே. இதெல்லாம் சின்ன வயசில் ஏதோ பசங்களுக்குள்ளே பேசிக்கிட்ட மாதிரி இருக்குது. இப்போ திடீர்னு ரொம்ப நாள் கழித்து கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? ஹாய் அப்து, நல்லா இருக்கீங்களா? வணக்கம். வந்த உறவுகளெல்லாம் லைக்கை ஒன்று போட்டுருங்க. பிடிச்சிருந்தா ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு 1 2 3 என்னன்னு தெரியாது. ஓ, அதான் முட்டை போடுது. ஐயோ ஐயோ. ஓ, நீங்கள் அப்படி வரீங்க. என்ன டாடி?
ம். ஒரே கொசு கடிக்குது, என்ன
பிடுங்கி எடுக்குது, கடிக்கலை, பிடுங்குது. டாடி, நீ 12 மணி வரைக்கும் உட்காந்துருக்க போறியா?
அப்பா. இந்த மகா சொல்லாம கொள்ளாம ஓடிச்சு பத்தியா? மெகா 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 எங்க இருக்க? யாரோ 2 பேர் பார்த்தீங்க, அந்த 2 பேரும் ஓட்டிங்க.
சபரி சாப்பிட்டாச்சா? ஹாய் சங்கர். வெயிட் தூக்கும் பூச்சி எது? Thank you like போட்டதுக்கு.
வெயிட்.
விஜய் வேல் ஹாய். வெயிட்டு தூக்கும் பூச்சி. எம்எஸ் லைவ் போடலங்க.
நீங்கள் கெத்தாக இருக்கீங்களா? ஹாய் பையா. தெரியல, நீங்களே சொல்லுங்கள். அது என்ன பூச்சி? வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளி இல்லை.
வெட்டிக்கிங்க.
பட்டாம்பூச்சி இல்லை. பட்டுப்பூச்சி இல்லை. ஹாய். அப்போ ஜாயின் பண்ணுங்க. ஐயோ, ஒன்று கூட பதில் சொல்லலை. ஐயோ, ஒன்று கூட எங்களுக்கு பதில் தெரியாதுங்க. என்னடி?
ம்.
தெரியாதது தெரியாததான் சொல்லுவோம். நீங்கள் என்ன இப்படிலாம் கேட்குறீங்க? எதை எங்கள் லெவலுக்கு ஈஸியாக தான் கேட்பீங்கன்னு பார்த்தா இவ்வளோ பெரிய பெரிய கஷ்டமான கேள்விலாம் கேட்குறீங்க.
சிட்டான் சிட்டான் போச்சு.
ஆரம்பிச்சுட்டான்டா இவன் ஒருத்தன் பாட்டுக்கு.
ஏய், நான் குருவின்னு சொன்னாதான் அது ஏதோ, நான் பூச்சி தானே சொன்னேன்.
நீ சொன்னதே கணக்கு. நீ இதை சொன்னா சொன்ன நீங்கள் டெரராக இருக்கீங்க. இதெல்லாம் நம்புகிறோம் டாடி ஒன்றதான்.
யார் அது?
ஒரு கேட்டுல கும் வச்சான்.
ஜாயின் பண்ணா.
அப்போது ஒரு பஸ்ஸு வந்துச்சான். எல்லாம் பெண் யானையும் ஏறிடுச்சான். ஒரு ஆண் யானை மட்டும் ஏறலையா? ஏன்? அது லேடிஸ் பஸ்ஸு அதான் இருக்கும். ஜாயின் பண்ணால் இப்போ போடுவீங்க. என்னதான் சொன்னியா தம்பி? சரி தம்பி விடு, என்ன பண்ணுறது? அப்படி தான் இருக்கணும். என்ன அகில்? ட்ரைனிங் அகில் தான்.
என்ன சாமி இது? ஒரே ஒரு வியூவில் நிற்கிது.
இதில் தான் செட்டிங்ஸ் மாற்றிருக்கேன்னு பாரு.
எதில்?
அதில் தான்.
இதில் என்ன செட்டிங்கு?
என்ன செக்கிங்கா?
இது சச்சின் இல்லை, அதான் நான் நேற்று தான் செக் பண்ணோம்.
அட ஆமாம், கண்டுபிடிச்சிட்டுனா லைக் பண்ணுங்க. Thank you. சொல்லிட்டு போங்க. Nagarajan super couple. Thank you Shankar. மகிழ்ச்சி. சொல்லுங்க நாகராஜ். நாகராஜ் சொல்லிட்டு தான் போகணும். சரி டாடி, நான் போய் பூவை போட்டு வர போகிறேன். அது இருக்கட்டுமே, இதில் வைக்கிறியா? என்ன பண்ண போகிறேன்?
கட் பண்ணிட்டாலும் வியூவே வரல.
எடு, இதை எடுத்துகிட்டு இதை வச்சுரு. நான் போய் சாப்பாடு போட்டுட்டு வரேன்.
போட்டு என்ன பண்ணுற?
டைம் ஆச்சுல.